வணக்கம், welcome to சுவை சிக்ஸ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தண்டு கீரை பொரியலுங்க. சிவப்பு தண்டு கீரை பொரியல். எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம், கடுகு சேர்த்திக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் சீரகம், உளுந்து பருப்பு, கடலப்பருப்பு சேர்த்திக்கலாங்க. சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, வர மிளகா சேர்த்திக்கலாங்க. இது வதக்கலாம் நல்லா. வெங்காயம் வந்து கொஞ்சம் நிறைய சேர்த்திக்கணும், அப்போ தான் நல்லா இருக்குங்க. இந்த தண்டு கீரை பொரியல் பார்த்திங்கன்னா சாதத்துக்கு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டோம்னாலும் சூப்பராக இருக்கும். சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்கிறோம். சீக்கிரம் வதங்கிருங்க. ரொம்ப ஒரு சிம்பிளான ரெசிபி, ஆனால் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும், சத்தும் கிடைக்குங்க. கீரை பொரியலோட தண்டு கீரை பொரியல் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு. கீரைனாவே நல்லது தாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த கீரை. அது இது கூட பச்சை தண்டு கீரையும் சேர்த்து செஞ்சால் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம், கொஞ்சம் நிறையவே சேர்த்திக்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த சுவை சிக்ஸ் சேனலில் இந்த மாதிரி சிம்பிளான ரெசிபிஸ் நிறைய இருக்குது, பாருங்கள். பழைய வீடியோவையும் பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டு செக் பண்ணிங்கன்னா பழைய வீடியோவும் வரும். அப்புறம் என்னோட இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம் சேனலையும் பாருங்கள். அதுலேயும் வீடியோஸ் நல்லா இருக்குங்க, விளாக்ஸ் வரும். சூப்பரான தண்டுக்கீரை பொரியலுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு recipe. Thank you, thank you for வாட்சிங்.